அப்போ ஒரு உதாரணம் சொல்லலாம் பார்த்தா, காலையில் எழுந்ததுலேருந்து நம்ம இன்னைக்கு சௌச்சாலயம் சொல்கிறோம், பாத்ரூம் சொல்கிறோம். அந்த பாத்ரூம் எந்த பக்கத்துலேருந்து போகணும், எந்த பக்கம் முகத்தை வச்சுன்னு போகணும், நம்ம பாத்ரூம் போகும்போது என்னென்ன ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். எப்படி ஒரு குழந்தை வளர்ந்துட்டே வருதுன்னா அந்த குழந்தைக்கு முதல்ல அம்மா வந்து சுத்தம் பண்ணி விடுவா. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பா, இந்த கையை வச்சுன்னு இப்படி சுத்தம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இத்தனை வாட்டி அலம்பிக்கோ, இத்தனை வாட்டி தண்ணி ஊற்றிக்கோன்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுப்பா. அதே போல் நம் இறைவன் நமக்காக சிவபெருமான் அருளி செய்துள்ளது ஆகமத்தில். இதெல்லாம் கூட ஆகமத்தில் இருக்குது. நம்ம கேள்வி பண்ணலாம், இதெல்லாம் கூட யாருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கை முறை மாறித்து. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் வந்து பல் தேய்க்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியும். எங்கள் தாத்தா காலத்துலலாம் சொல்லுவா, ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி போன தலைமுறைக்குள்ளே அதுக்கு முன்னாடி தலைமுறையில் வேப்பங்குச்சி பால் உள்ள குச்சியில் பல்லு தேய்ச்சிருந்தா. இன்றைக்கி யாராவது நம்ம அதெல்லாம் பார்க்குறோமா? ஆனால் இன்னொரு விஷயம் தெரியுமா, அந்த குச்சி இன்றைக்கி விற்பனைக்கெலாம் வந்துடுது. நம்மளுடைய முறையை நாம் விட்டதின் காரணமாக அது யாரோ நம்மளுக்கு சொல்லித்தராமே ஆயிடுது. இன்னைக்கு யாரோ அதுக்கு கிளைம் பண்ணிக்கிறாங்க, இந்த பல்லு இந்த குச்சியில் தேய்ச்சா பல்லு பளிச்சுன்னு இருக்கும். பல்லு எங்களுக்கே தெரியும், இந்த குச்சி இப்படி தேய்ச்சாதான் எங்களை மாற்றிட்டு திருப்பி அதே குச்சியில் பல் தேயின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இன்னைக்கு இருக்குது. அப்படி அந்த பல்லுக்கு தேய்க்கிறக்கூடிய குச்சி எந்தெந்த மரத்துலேருந்து இருக்கணும், அந்த குச்சி எந்த அளவு இருக்கணும், கல்யாணமாகாத நபராக இருந்தால் அந்த குச்சி எவ்வளோ இருக்கணும், கல்யாணம் ஆன நபராக இருந்தால் குச்சி எவ்வளோ இருக்கணும், சன்னியாசியாக இருந்தால் எவ்வளோ நீட்டு குச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல் தேய்க்கிற முறையில் இருந்து நாம் எப்படி எப்படிலாம் ஸ்நானம் செய்யணும். ஸ்நானம் செய்கிறதுனா எத்தனை விதமான குளியல் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், நம்மளாம் இன்றைக்கி ஒரே ஒரு நடைமுறை வச்சுருக்கோம். தீபாவளி அன்னைக்கு பார்த்தா கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு சொல்லக்கூடிய ஒரு நடைமுறை. இந்த ஸ்நானம்ங்கிற வார்த்தைக்கு முங்கி எழுதல் தான் அர்த்தமே. முங்கி எழுதல் தான் ஸ்நானம். ஒரு தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தா எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலில் போயிட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் குளத்தில் முங்கி எழுந்து அந்த சுவாமியை பார்க்கக்கூடிய நடைமுறை நமக்கு போன தலைமுறையில் இருந்தது. இன்னைக்கு ஏதோ சுவாமியோட சந்தர்ப்பம் யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. ஸ்நானம்ங்கிற வார்த்தைக்கு முங்கி எழுதல்னு அர்த்தம். அப்போ எத்தனை விதமான ஸ்நானம் இருக்குன்னா 7 விதமான ஸ்நானம் இருக்கான். அதனால தான் ஏன் நம்ம எல்லாம் பஸ்மத்தை விபூதி இட்டுக்கணும்னு கேட்டால், விபூதி இட்டுக்கிறதும் ஒரு விதமான குளியலாம். அப்போ எப்பப்பெல்லாம் விபூதி இட்டுக்கலாம் கேட்டால், சௌச்சாலயம் எப்பப்பெல்லாம் பாத்ரூம் போயிட்டு வருமோ அப்போல்லாம் விபூதி இட்டுக்கணும். திருநீர் இல்லா நெற்றி பாழ். அந்த திருநீர் பூசுறதுனால என்ன ஆகுதுதான், திருநீர் ஒரு வாட்டி பூசினாலே நம்ம குளிச்ச புண்ணியம் கிடைக்குதா. அப்போ திருநீர் இருக்கும்போது நம்ம எப்பயுமே சுத்தமாக இருப்போம்னு சொல்றது சாஸ்திரங்கள். அப்படியாக இன்னொரு விதம் வாருண ஸ்நானம் சொல்லுது, ஆக்னேய ஸ்நானம் சொல்லுது. மழையும் வெயிலும் அடிக்கிறது, அந்த சமயத்தில் மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, அதே சமயத்தில் மழையும் பெய்யுது. அந்த சமயத்தில் மந்திரங்களை சொல்லி 7 அடி எடுத்து வச்சா அது விதமான குளியல். அதே போல் ஆக்னேய ஸ்நானம் சொல்கிறாங்க. ஒரு மாட்டு கொட்டா இருக்குது, கோசாலை இருக்கு. அந்த கோசாலையில் மாடு நடந்த மண், மாட்டோட தூளி நம்ம மேலே படுற மாரி 7 அடி நடந்து வச்சா அது ஒரு விதமான ஸ்நானம். குளத்துல முங்கி எழுந்தா அது ஒரு விதமான ஸ்நானம். அந்த முங்கி எழுதல எத்தனை விதம் இருக்குது, அதில் என்னென்ன மந்திரம் சொல்லி பண்ணணும், எந்தெந்த விதத்தில் இருக்குது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்தா இதெல்லாம் கூட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான்னு நம்மளுக்கு ஒரு கேள்வியாக இருக்கலாம். குளத்துல குளிச்சுட்டு வந்தால் அந்த துணியை தோலில் போட்டுன்னு வருவோம். அந்த நினச்ச துணியை தோலில் போட்டுன்னு வரும். அது தோலில் போட்டுன்னு வரணும், கையில் போட்டுன்னு வரணுமா? இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அம்மா குழந்தைக்கு சொல்லி தருவாளோ அதே போல் நம்ம சாஸ்திரத்தில் சிவபெருமானே நம்மளுக்கு அருளிய விஷயங்கள் பலவாறு உள்ள. அதுதான் சனாதன தர்மம். அதுக்கான 2 ரூல்ஸ் புக்கு என்ன, ஏன்னா ஒரு ரூல்ஸ்ன்னு இருந்தால் அதுக்கு ஒரு புக்கு இருக்கணும். அந்த புக்கை ஒரு இயற்றியவர் இருக்கணும். இயற்றியவர் யாருன்னு கேட்டால் யாரும் கிடையாது, மனிதரால் இயற்றியது அல்ல. நமது தர்மங்கள் எல்லாமே சிவபெருமானால் கூறியது. அப்போ கூறியதுன்னா அதோட அந்த புக்ஸோட நேம் என்ன அப்படின்னு கேட்டால் வேதம், ஆகமம். வேதங்கிறனா என்ன அர்த்தம், ஆகமனா என்ன அர்த்தம்ங்கிற பிரமாணத்தோட நம்மளுக்கு இன்னுமே ஓலைச்சுடியாவே இருக்கு. வேதம் என்பது பொது நூல். எப்படி சொல்லலாம்னா வேதம்ங்கிறது ஒரு தமிழ் புஸ்தகம் போல, 10th Tamil book போல. அப்ப ஆகமங்கிறது என்னன்னா அதோட உரை நூல் ஆகமம். வேதம் என்பது பொது நூல், ஆகமம் என்பது சிறப்பு நூல். இந்த வேத ஆகமத்தை கம்பேர் பண்ணி தான் நம்ம ஆலயம், நம்மளோட வாழ்வியல் முறை, நம்ம திருவிழாக்கள் எல்லாம் கொண்டாடுகின்றோம். அந்த விதத்திலே சரி, இதுக்கெல்லாம் பிரமாணம் எங்க இருக்குங்க கேட்டால் திருமூலர் திருமந்திரத்தில் ஆகமத்தை பற்றிய சிறப்பு திருமூலரால் சொல்லப்பட்டுள்ளது. ஆகம சிறப்பு, கடவுள் வாழ்த்து, வேத சிறப்பு, ஆகம சிறப்பு என்று ஒவ்வொரு அத்தியாயமாக திருமூலர் சொல்கிறார். அந்த திருமூலர் சொல்லும்போது 28 விதமான ஆகமங்கள், அந்த ஆகமத்தை யார் யாருக்கெல்லாம் உபதேசிக்கப்பட்டன அவர்களுடைய பெயர் பட்டியல், இந்த ஆகமத்தெல்லாம் எப்படிலாம் ஃபாலோ பண்ணுறாங்க, யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் எல்லாமே நம்மளோட திருமூலர் திருமந்திரத்தில் இருக்குது. நம்மளை எல்லாம் போட்டு குழப்புறாங்க இன்னைக்கு, இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நாம் வழிபடக்கூடிய அனைத்து விஷயங்களையும் போற்றி பாடிய நால்வராலும் எங்கெங்கெல்லாம் இருக்கு இந்த ஆகமங்கள்லாம் என்ன பிரமாணம் அப்படின்னு சொல்லிட்டு நால்வரால் போற்றி பாடப்பட்ட அனைத்து விதமான பாடல்களும் நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் இன்னைக்கு சிவாகமங்களின் மூலமாக இந்த ஆலய நிர்மாணங்களை செய்து, ஆலயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்னு கேட்டா ஆலயம் ரெண்டா பிரிக்கலாம். ஆலயத்தை எப்படி பிரிக்கலாம்? ஆலயம். ஆ என்றால் ஆன்மாக்கள், லயம் என்றால் ஒடுங்குதல். ஆன்மாக்கள் ஒடுங்கக்கூடிய இடம் ஆலயம். அதே போலதான் கோவில். இல் என்றால் ஒடுங்கக்கூடியது, கோ என்றால் பசுக்கள். பசுக்கள் அனைத்தும் ஆன்மாக்கள் அனைத்தும் ஒன்றிணையக்கூடிய இடம் ஆலயம். அந்த ஆலயத்துல அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். அஷ்டபந்தனன் ஒரு வார்த்தை. அஷ்டனா நம்மளுக்கு தெரியும் 8 விதமான, 8ன்னு அர்த்தம். அஷ்டனா 8ன்னு அர்த்தம். பந்தனம்னா கட்டுதல்னு அர்த்தம். எதை எதனால் கட்டுறது அப்படின்னு கேட்டா சிவபெருமானையும் பீடம் என்று சொல்லக்கூடிய அடி கல்லையும் சேர்க்கக்கூடிய ஒரு மருந்தின் பெயர் அஷ்டபந்தனம். அது என்ன, எதுக்குனால அது அஷ்டபந்தனம் பேர் வந்திருக்கிட்டா, 8 விதமான கலவைகளை கொண்டது அந்த அஷ்டபந்தன மருந்து. மெழுகு, செந்தூரம் அப்படின்னு சொல்லிட்டு 8 விதமான கலவைகள். அதை ஒவ்வொரு ரேஷஸ்லாம் இருக்குது. மெழுகு இத்தனை பங்கு கலந்தா நெய் இத்தனை பங்கு கலக்கணும், வெள்ளை இத்தனை பங்கு கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மருந்தோட பட்டியல் இருக்குது. அதெல்லாம் கலந்து அந்த அஷ்டபந்தன மருந்தினால் இறைவனையும் பீடத்தையும் ஒன்று சேர்ப்பது தான் பிரதிஷ்டை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது மருந்துன்னு ஒரு வார்த்தை வந்துடுது, அஷ்டபந்தன மருந்துன்னு ஒரு வார்த்தை வந்துடுது. அப்போ அடுத்த ஒரு விஷயம் கேட்டால் ஒரு யோசனை நம்மளுக்கு என்ன வரும்னு கேட்டால், மருந்து அப்படின்னு சொன்னாலே அதுக்கு எக்ஸ்பைரி டேட் உண்டு இல்லை, மருந்துன்னு வந்தாலே அதுக்கு வந்து காலங்கள் உண்டு இல்லை. அப்போ அதுதான் என்னன்னு கேட்டால் அந்த அஷ்டபந்த மருந்தோட காலங்கள் வந்து சொல்கிறா. ஒரு 12 வருஷம் அந்த மருந்தோட தன்மை இருக்கும். அந்த மருந்து எப்போ வரைக்கும் தாங்குன்னு கேட்டால், இறைவனையும் அந்த சக்தியும் எது வரைக்கும் இருக்க வைக்கும்னு கேட்டால் 12 வருஷம் அதுக்கு குவாலிட்டி டைம் சொல்கிறாங்க. நம்மளாம் வந்து அந்த 12 வருஷம் தாங்குறா போல் அந்த மருந்தை தயாரிக்கிறோம். அப்போ நடுவுலேயே போயிடுத்துனா ஒரு கடுகு அளவு நவுந்தா கூட திருப்பியும் அந்த மருந்தை சாத்தி திருப்பியும் கும்பாபிஷேகம் பண்ணணும், கலசத்தை வச்சு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்றது சாஸ்திரங்கள். அப்படியாக அந்த அஷ்டபந்தன மருந்தை சாத்துவதால் என்ன ஆகுதுன்னா, இறைவனின் தன்மை, மந்திர தன்மையானது அங்கு இருக்கின்றது, நிற்கின்றது என்ற நம்பிக்கையானது நமக்கு பிறக்கின்றது. மகா கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாக்கியம். மருந்தை சாத்தியாச்சு, அடுத்து என்ன மகா கும்பாபிஷேகம் அப்படிங்கிற வார்த்தைன்னா, கும்பாபிஷேகம்னா அந்த கும்பத்தை எடுத்துட்டு சுவாமி மேலே சாய்க்கிறதுனால அது கும்பாபிஷேகமா? நம்ம போய் ஒரு குடத்தை வாங்குறோம், கடைக்கு போகிறோம், ஒரு நம்ம வீட்டில் கிரகப்பிரவேசத்துக்கோ கும்பாபிஷேகத்துக்கோ சுவாமி லிஸ்ட்டு போடுறார், 5 லிட்டர் குடம் 5 அப்படின்னு போடுறாங்க. நம்ம போயிட்டு கடையில் போயிட்டு பித்தளை சாமான் கடையில் போயிட்டு எங்களுக்கு குடம் கொடுங்கன்னு கேட்குறோம், இல்லைன்னா கலசம் கொடுங்கன்னு கேட்குறோம், கும்பம் கொடுக்கணும்னு கேட்குறோமா? இல்லை. சரி, நம்ம வாங்கி கொடுத்த கலசங்கள் இங்கே வேதிகை இந்த யாகசாலையில் வைத்த பிறகு அது பேர் கும்பம்னு சொல்கிறாங்க. ஏன் அதுன்னு கேட்டால், அப்போ கும்பாபிஷேகங்கிற வார்த்தைக்கு 2 விதமாக பிரிக்கலாம். கும்ப அபிஷேகம், கும்பஸ்ய அபிஷேகம், கும்பாபிஷேகம். கும்பத்தினால் அபிஷேகம் செய்வது கும்பாபிஷேகம். அப்போ நம்ம என்ன நினச்சிக்கலாம், அந்த குடத்தை எடுத்துன்னு போயிட்டு சுவாமி தலையில் அந்த இருக்கக்கூடிய தண்ணியை கொட்டினா அது பேர் கும்பாபிஷேகம் நினச்சிருக்கோம், அதான் நினச்சிருக்கோம். சரி, இது பேர் கும்பாபிஷேகமா? இல்லைனா விமானம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியோட கருவறைக்கு மேலே விமானம் சொல்லிட்டு ஒரு கோபுரம் இருக்குது, அந்த கோபுரத்துக்கு மேலே ஒரு கலசம் வைக்கிறோம், அது பேர் கும்பம். அது அபிஷேகம் பண்ணனாலும் அது பேர் கும்பாபிஷேகமா?
இப்படிலாம் ஒரு கேள்வி வரும்போது கும்பாபிஷேகங்கிற வார்த்தைக்கு இதெல்லாம் அர்த்தம் கிடையாது. கும்பாபிஷேகங்கிற வார்த்தைக்கு கலசத்தில் தண்ணி அபிஷேகம் பண்ணுறதோ இல்லைன்னா மேலே இருக்கக்கூடிய விமானம் கலசத்தில் அபிஷேகம் பண்ணுறதோ கும்பாபிஷேகம்லாம் கிடையாது. கும்பாபிஷேகம்னா யோக வார்த்தை. அது நம்மளோட யோக வார்த்தை கும்பாபிஷேகங்கிறது. நம்ம சொல்கிறோம்ல, 4 விதமான முறைகள் இருக்குது. சரியாபாதம், கிரியாபாதம், ஞானபாதம், யோகபாதம். ஒருவர் இறைவனை அடைய வேண்டுமென்றால் உடல் உழைப்பினால் அடையலாம், இல்லைன்னா நிறைய பொருள் செலவு செய்து இறைவனை அடையலாம், இல்லைன்னா யோக மார்க்கமாக இறைவனை அடையலாம், இல்லைன்னா சிவனேன்னு இருந்தால் கூட இறைவனை அடையலாம். அப்ப யோகம் மூலமாக இறைவனை அடைவதற்கு ஒரு வழிதான் இந்த கும்பாபிஷேகம்.